வணக்கம் நண்பர்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது இனி ஒரு முறை மட்டும் இதை செய்தால் போதும், தமிழக அரசு சூப்பர் அறிவிப்பு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, கோதுமை மற்றும் ஃபார்ம் ஆயில் உள்ளிட்ட பல அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் மக்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்குவதற்கு கைரேகை பதிவு செய்வது அவசியம். அந்த வகையில் மத்திய அரசின் திட்டத்திற்கு ஒரு முறையும் மாநில அரசின் திட்டத்திற்கு ஒரு முறையும் என இருமுறை கைரேகை பதிவு செய்ய வேண்டியுள்ளது. இதனால் நேரம் விரயமாவதாக பொதுமக்கள் மற்றும் ரேஷன் கடை ஊழியர்கள் கூறிய நிலையில் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பானது வெளிவந்துள்ளது. அதாவது இனி மத்திய மற்றும் மாநில அரசின் திட்ட அரிசிகளை வாங்குவதற்கு ஒரு முறை மட்டுமே கைரேகை பதிவு செய்தால் போதும் என அரசு அறிவித்துள்ளது. மேலும் இந்த ஒரு புதிய அறிவிப்பால் நேரம் மிச்சமாகும் என பொதுமக்கள் மற்றும் ரேஷன் கடை ஊழியர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இந்த ஒரு புதிய அறிவிப்பால் இனி கூடுதலாக 20 முதல் 25 அட்டைதாரர்களுக்கு பொருட்களை வழங்க முடியும் எனவும் ரேஷன் கடை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.